வணக்கம். யார்கிட்டையுமே எதையுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதோட முழுமையான அர்த்தம் என்ன தெரியுமா? ஏமாற்றம்தான். எதிர்பார்த்து ஏமாறுறதை விட எதிர்பார்க்காம இருக்கிறது நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு இருக்கிற வேகமான உலகத்தில் யாருக்கும் யாரை பற்றியும் அக்கறை கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இங்கே எல்லாருமே அவங்கவுங்க வாழ்கிறத பற்றி தான் யோசிப்பாங்க. இங்கே யாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா யாருமே உதவி செய்ய முன்வர மாட்டாங்க. அந்த பிரச்சனையை தீர்க்கவும் முன்வர மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க தான் பார்த்துக்கிடணும். இப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கணும், எனக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிடணும். யாரும் யாருக்கும் வரமாட்டாங்க. நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு ஒதுங்கி போயிடுவாங்க. நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.